வைத்தியர் அர்ஜுனாவின் இணை வேட்பாளர் கௌசல்யாவும் நாடாளுமன்றம் செல்லும் சாத்தியம். 30 வருடங்களுக்கு பின்னர் படுதோல்வி அடைந்த டக்ளஸ் தேர்தலில் வெற்றி. அனுரகுமாரவிற்கு நாமல் வாழ்த்து. வன்னியில் வெற்றி பெற்று எம்பிக்களின் பெயர் பட்டியல். யாழ் மாவட்டத்தை கைப்பற்றிய அனுரவின் திசை காட்டி. விருப்பு வாக்கில் ஸ்ரீதரன் முன்னிலை. யாழில் தெரிவான நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியல். ஒட்டுமொத்த இலங்கையும் கைப்பற்றிய அனுர வரலாறு காணாத வெற்றி பெற்று திசை காட்டி. பெருவெற்றியால் ஏற்பட போகும் ஆபத்து. அனுரவை எச்சரிக்கும் பிரபலம். இந்த முறை தேர்தலில் அதிரடியாக களமிறங்கி பரபரப்பை ஏற்படுத்திய வைத்தியர் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட வேட்பாளர் கௌசல்யாவும் நாடாளுமன்றம் செல்வதற்கு சாத்தியம் இருப்பதாக அவதானிகள் கூறுகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா தலைமையிலான சுயேட்சை குழுவிற்கு ஒரு தேசிய பட்டியல் கிடைக்கலாம் என்பது ஓரளவு உறுதியாகிவிட்டுள்ள நிலையில் அந்த தேசிய பட்டியல் ஆசனம் கௌசல்யாவுக்கே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. EPDPயின் செயலாளர் நாயகமும் முன்னாள் கடற்றொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய 30 வருட அரசியல் வாழ்க்கையில் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். கடந்த 30 வருடங்களில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி புரிந்து அரசாங்கங்களுடன் இணைந்து பல்வேறு அமைச்சு பதவிகளை வகித்து வந்தவர். கடந்த ரணில் தலைமையிலான அரசாங்கத்திலும் கடற்றொழில் அமைச்சராக பதவி வகித்தார். அத்துடன் வன்னி தேர்தல் தொகுதியிலும் திலீபன் என்பவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்த முறை கொழும்பில் 2 பிக்குகள் மற்றும் இந்து மதகுரு உட்பட பலரை தேர்தலில் களமிறக்கியிருந்தார். இவ்வாறு பல்வேறு முயற்சிகளை அவர் எடுத்த போதிலும் படுதோல்வியை சந்தித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அவர் தன்னுடைய எக்ஸ் பதிவில் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த குறிப்பிடத்தக்க பயணத்தில் அனுரகுமார மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு வாழ்த்துக்கள். மக்களின் ஆணையை ஏற்று அவர்கள் விரும்பிய மாற்றத்தை நோக்கி உழைக்கும் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகின்றேன். இது ஒரு புதிய பாதையையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய அணுகுமுறையையும் குறிக்கின்றது. ஆரோக்கியமான போட்டியை தழுவும் அதே வேளையில் எமக்கு வாக்களித்தவர்கள் மற்றும் எங்கள் பார்வையில் மக்களுடைய நம்பிக்கை கொண்டவர்கள் எங்கள் ஆதரவாளர்களின் மதிப்புகளுக்கு பெரமுன உறுதியாக உள்ளது. நாங்கள் தொடர்ந்து உங்களுடன் நின்று இந்த விழுமியங்களை நிலைநிறுத்துவோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு தேசிய பட்டியல் இடம் கிடைக்குமா என்பது தேர்தல் ஆணையகத்தால் இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில் நாமல் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வருவாரா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. நாமல் தேர்தலில் போட்டியிடாமல் கட்சியின் தேசிய பட்டியலில் தன்னுடைய பெயரை முன்வைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி மாவட்டத்தின் விருப்பு வாக்கு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. வன்னி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட 2 உறுப்பினர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்ட ஒவ்வொருவரும் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களையும், செல்வத்தம்பி திலகநாதன் 10,652 வாக்குகளையும், ஆறுமுகம் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரன் 9,280 வாக்குகளையும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கை தொழிலாளர் கட்சி ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு சிவஞானம் ஸ்ரீதரன் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட 3 பேரும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட ஒருவரும், சுயேட்சை குழு 17 போட்டியிட்ட ஒருவரும் அதிக விருப்பு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் சிவஞானம் ஸ்ரீதரன் 32,833 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி சார்பாக இளங்குமாரன் 32,102 வாக்குகளை பெற்றிருக்கின்றார். பவானந்தராஜா 20,430 வாக்குகளையும், ரஜீவன் 17,579 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் 15,135 வாக்குகளையும், சுயேட்சை குழுவாக களமிறங்கிய ராமநாதன் அர்ச்சுனா 20,487 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றனர். நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்ட இறுதி தேர்தல் முடிவுகளும் வெளியாகியிருந்தன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி 80,830 வாக்குகளை பெற்றுக் கொண்டதுடன் 3 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளது. நிறைவடைந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவாகியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அறிவித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி சார்பில் கருணானந்தன் இளங்குமரன், சண்முகநாதன், பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி, ரஜீவன் ஆகிய மூவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். அதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருக்கின்றார். அத்துடன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவாகியிருக்கின்றார். மேலும் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நடைபெற்று முடிந்த இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் முழுமையான இறுதி முடிவுகள் தற்போது வெளியாகியிருந்தன. அதன்படி தேசிய மக்கள் சக்தி 68,63,186 வாக்குகளை பெற்று 141 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி 19,68,716 வாக்குகளை பெற்று 35 ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி 2,57,813 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி 5,00,835 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3,50,429 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 87,038 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் 9,41,983 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஏற்பட்ட பெரும் வெற்றியால் வரப்போகும் ஆபத்துக்கள் குறித்து ஜனாதிபதி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, இதுவரையில் தேர்தல் முடிவுகளில் இருந்து தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையை பெறும் அல்லது அதற்கு அருகில் செல்லும் என எதிர்பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையை பெற்றால் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் ஒரு கட்சி நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையை பெறுவது இதுவே முதல் முறையாகும். 2010 மஹிந்த அரசாங்கமும் 2020 பொதுஜன பெரமுனவும் 3/2 நெருங்கி சென்றன. அத்துடன் 3/2 பெரும்பான்மையை பெற சில எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் ஆதரவை பெற வேண்டியிருந்தது. 1994ஆம் ஆண்டு பிரதமர் சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி தேர்தல் இந்த வெற்றிக்கான ஒரே சமாந்தரமாகும். வடக்கிலும் கிழக்கிலும் தேசிய மக்கள் சக்தி கணிசமான வெற்றிகளை பெற்றுள்ளது. இதன் மூலம் இலங்கையில் உள்ள பலதரப்பட்ட சமூகங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தலைவராக ஜனாதிபதி இருக்க முடியும். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிக்கும் வாக்குறுதியை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விரைவாக நிறைவேற்றுவதற்கு இந்த முடிவு வழிவகுக்கும். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் நாட்டின் திசையில், குறிப்பாக அரசியல் கலாச்சாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம் குறித்து பெரும்பாலான மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்பதற்கு இந்த மாபெரும் வெற்றி ஒரு சான்றாகும். ஜனாதிபதியே கூறியது போல கடந்த காலங்களில் அரசியல் சக்திகள் 3/2 பெரும்பான்மையை பயன்படுத்தி மக்களின் ஜனநாயக உரிமைகளை மீறும் சட்டங்களை இயற்றினர். ஜனநாயக உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை சிதைக்கும் சட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளை இயற்றுவதற்கான சோதனையை தேசிய மக்கள் சக்தி எதிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தை மேம்படுத்தவும், மக்களின் வாழ்க்கையை உயர்த்தவும், பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும், ஊழலை சமாளிக்கவும், தேசிய நல்லிணக்க பிரச்சினைகளை தீர்க்கவும், அரசியலமைப்பு சீர்திருத்தத்தை இயற்றவும், ஜனநாயகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டவும் எதிர்பார்க்கும் வாக்காளர்களுடைய அசாதாரண எதிர்பார்ப்புகளை புதிய ஆட்சி நிர்வகிக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தலைமையானது அதன் புதிய மற்றும் ஒப்பீட்டளவில் அனுபவமற்ற எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களுடன் கட்சி இதுவரை கடைபிடித்து வந்த கொள்கை நிலைகளிலிருந்து விலகிச் செல்லாமல் இருப்பதையும் அவர்களும் அவர்களின் ஆதரவாளர்களும் மக்கள் தங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை மீறாமல் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். மக்களால் அதிக பெரும்பான்மையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடந்த கால அரசாங்கங்களின் தலைவிதியை தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் நினைவில் வைத்திருப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.